Hello friends, நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்து வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு மிகவும் மிக மிக ஒரு முக்கியமான ஸ்தலத்துக்கு நம்ம வந்திருக்கோம். கடகராசி பரிகார ஸ்தலம் இது. இக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு கற்கடேஸ்வரர் கோவில், திருந்தேவன்குடி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு சிவபெருமான தரிசனம் முடிச்சுட்டு இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் சிறப்புகளும் தெரிஞ்சுக்கலாம். இதை நான் ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இது வந்து கடகராசி பரிகார ஸ்தலம் இது. வாங்க பார்க்கலாம். நம்ம இந்த கோவிலுக்கு அகல் டிராவல்ஸ் மூலியமாக தான் நம்ம வந்திருக்கோம். நேத்தி ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. இன்றைக்கும் நேத்தி நம்ம கூட வந்து அதே ராஜ்மோகன் தான் இன்றைக்கி நமக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ மனசுக்கு ஒரு நிறைவாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க நம்பரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க, கும்பகோணத்தை சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரியா? சரி வாங்க, இப்போ நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போகலாம். சிவபெருமான ஒரு சூப்பரான ஒரு தரிசனம் பார்த்தாச்சு. இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இந்த கோவிலுடைய சிறப்புகளும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலுடைய நடைத்திறப்பு, இந்த கோவில் நட சாத்தப்படும் நேரம், இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அருள்மிகு கற்கடேஸ்வர சுவாமி திருக்கோவில், கடகராசி பரிகாரஸ்தலம். தேவாரம் பாடல் பெற்ற காவேரியின் வடகரை ஸ்தலங்கள் வரிசையில் 42வது ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு திருஞான சம்பந்தர், அருட்பெருஞ்சோதி வள்ளலாராலும் பாடல் பெற்ற சிறப்புடைய ஸ்தலமாகும்.
இத்திருக்கோவிலில் இந்திரன், சந்திரன், தன்வந்திரி, அகஸ்தியர், ஸ்ரீ தர அயன்வாள் வழிபட்ட ஸ்தலமாகும். முன்னொரு காலத்தில் துர்வாச முனிவர் சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்திற்கு வந்த கந்தர்வன் துர்வாச முனிவர் சிவபூஜை செய்வதை பார்த்து பரிகாசம் செய்தான். இதனால் கோபம் அடைந்த துர்வாசர் கந்தர்வனை நண்டாக மாறுவாயாக என்று சாபமிட்டார். பயந்து துர்வாச முனிவரின் காலில் விழுந்த கந்தர்வன் இந்த சாபம் நீங்க விமோச்சனம் கேட்டான். துர்வாச முனிவர் அவனை பார்த்து, நீ சிவபூஜையை இகழ்ந்ததால் நீயும் சிவபூஜை செய்தால்தான் இப்பாவம் விமோச்சனம் அடையும் என்றார். அதன்படி பூலோகத்தில் திருந்தேவன்குடி அகழியில் நண்டாக பிறக்க வேண்டும். அகழியில் பூக்கும் தாமரை பூவை பறித்து இத்தலத்துக்கு ஈசனை வழிபாடு செய். இப்படி ஒரு மண்டலம் செய்தால் உனக்கு விமோச்சனம் உண்டாகும் என்றார். அதன்படி நண்டு வடிவில் கந்தர்வன் தினமும் அருகில் உள்ள புஷ்கரணியில் மலர் பறித்து சுயம்பு லிங்க சுவாமிக்கு பூஜை செய்து வந்தான். இதற்கு இடையில் தேவலோக அரசனான இந்திரன் அசுரர்களை அழிக்க சக்தி வேண்டி குருவான வியாழ பகவான் ஆலோசனைப்படி இஸ்தலத்துக்கு வந்து 1008 தாமரை மலர்களை பறித்து சிவபூஜை செய்ய வந்தான். இவன் பூஜைக்கு இடையூறாக நண்டு சிவ பூஜை செய்ததை பார்த்து அந்நண்டை கொல்ல முயன்றான். அப்போது சுவாமி தனது சிரசில் துளை ஏற்படுத்தி கொடுக்க கந்தர்வன் அத்துளையில் நுழைந்து பாவ விமோச்சனம் பெற்றான். இந்திரன் தன் தவறை உணர்ந்து விமோச்சனம் கேட்டான். மீண்டும் ஒரு மண்டலம் பூஜை செய்து விமோச்சனம் பெற்று இந்திரலோகத்தை அடைந்தான்.
இஸ்தலத்தில் நண்டு பூஜித்து சிவன் அருள் பெற்றதால் கற்கடேசர் என்ற பெயரால் இஸ்தலம் அழைக்கப்படுகிறது. சிவலிங்க பானத்தில் நண்டு வழிபட்டதற்கான அடையாள துணை வழி இருப்பதை அபிஷேக நேரத்தில் காணலாம். இக்கோவிலுக்கு மற்றொரு சிறப்பு இருக்கிறது. இங்கிருக்கும் ஈசனுக்கு மற்றொரு பெயர் இருக்கிறது. அது என்னவென்றால் அருமருந்துடையார் என்ற பெயர். மற்றும் அருமருந்த நாயகி, ஸ்ரீ அபூர்வ நாயகி அப்படின்னு இஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாருக்கும் இப்பெயர் உண்டு. இப்படி பெயர் வர காரணம் என்ன அப்படின்றத இப்ப தெரிஞ்சுக்கலாம். மிக பழங்காலத்தில் உறையூரில் வாழ்ந்த சோழ மகாராஜன் ஒருவன் பக்கவாத நோயால் வருந்தினான். கை கால்களை அசைக்க முடியாமல் படுக்கையில் கிடந்தான். அரண்மனை மருத்துவர்கள் எவ்வளவோ முயன்றும் குணமாக்கவில்லை. சோழ மகாராஜன் மிகவும் கவலையோடு படுக்கையில் இருந்தபடி சிவபெருமானை தியானம் செய்தான். ஒரு நாள் ஈசன் மருத்துவராகவும் பார்வதி தேவி மருத்துவரின் மனைவியாகவும் கோலம் கொண்டு சோழனது அரண்மனைக்கு வந்தனர். அவர்கள் சோழ மகாராஜனை கண்டு ஆறுதல் கூறினர். மருத்துவர் தன் கையில் இருந்த விபூதியை எடுத்து சோழனது நெற்றியில் பூசினார். சிறிதளவு விபூதியை தண்ணீரில் போட்டு சோழனை குடிக்க வைத்தார். பிறகு ஒரு ருத்ராட்சத்தை பட்டு கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டிவிட்டார். மகாராஜனே, விபூதியும் ருத்ராட்சமும் சிவனது வேடங்கள், இவைகள் நோய்களை தீர்க்கும் என கூறி நான் நாளைக்கு வருகிறேன், முறைப்படி மருத்துவம் தொடங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள்.
அன்று இரவு மகாராஜன் நிம்மதியாக தூங்கினான். மறுநாள் பொழுது விடிந்ததும் மகாராஜன் கண் விழித்து தானாகவே எழுந்து படுக்கையில் உட்கார்ந்தார். பக்கவாத நோய் இரவே குணமாகிவிட்டதால் மகாராஜன் தானாக நடக்கத் தொடங்கினான். இதை கண்டு அரண்மனை வாசிகள் அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். நேற்று வந்து போன மருத்துவரும் அவரது மனைவியும் மறுநாளும் வந்தனர். அரசனை கண்டு மருத்துவர், மருத்துவம் தொடங்கலாமா என்று சிரித்தபடி கேட்டார். அரசன் பரவசம் அடைந்து மருத்துவரை வணங்கி வரவேற்றான். மகாராஜன், மருத்துவரே, தாங்கள் பூசிய விபூதியும் தாங்கள் கட்டிவிட்ட ருத்ராட்சமும் இவைகளே எனக்கு மருந்தாகி என் நோய்களை தீர்த்தன. இதற்கு மேல் எனக்கு மருத்துவம் வேண்டுமா என்று மருத்துவரை பாராட்டினார். மருத்துவரே, உங்களுக்கு சன்மானம் அளிக்க விரும்புகிறேன். தாங்கள் எதை கேட்டாலும் தர சித்தமாக இருக்கிறேன். என்ன வேண்டும் கேளுங்கள் என்றான். மகாராஜனே, காவேரியின் வடகரையில் எங்கள் ஊர் இருக்கிறது. பெரிய வெள்ளம் வந்தது. அதனால் எங்க ஊரில் இருக்கும் சிவாலயம் மணல் மூடி கிடக்கிறது. அம்மணலை அகற்றி சிவாலய திருப்பணியை தொடங்க வேண்டும். இதுவே என்னுடைய சன்மானம் என்றார். உடனே மகாராஜன், வாருங்கள் அவ்விடத்துக்கு செல்லலாம் என்று மணல் மூடிக்கிடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். பிறகு அம்மருத்துவர் இந்த இடத்தில்தான் சிவாலயம் இருப்பதாகவும் அது மணல் மூடி மேடாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டி அங்கிருந்து மறைந்தார். மறைந்தவுடன் சோழ மகாராஜன் திகைப்படைந்தார். மருத்துவராக வந்து நோய் தீர்த்தவர் இத்தலத்தில் இறைவன் என்பதை அறிந்து கொண்டார். உடனே மகாராஜன் ஆயிரம் கணக்கான ஆட்களை விட்டு இச்சிவாலய திருப்பணியை துவங்கினார். அப்போது சுயம்புவான சிவலிங்கத்தை கண்டார். அம்மன் சிலை கிடைக்காமையால் புதிதாக ஒரு அம்மன் சிலையை செய்தார். தனது பக்கவாத நோயை குணப்படுத்த இறைவன் மருத்துவராகவும் இறைவி மருத்துவச்சியாகவும் வந்ததனால் புதிதாக செய்த சிலைக்கு அருமருந்த நாயகியாகவும் சுவாமிக்கு அருமருந்துடையார் என்று பெயர் சூட்டினார். சில ஆண்டுகளுக்கு பிறகு கோவிலை சுற்றியுள்ள நிலத்தில் உழுதபோது மண்ணில் அம்மன் சிலை கிடைத்தன. இத்தகவலை மகாராஜனிடம் தெரிவித்தனர். இவ்விடத்தில் அபூர்வமாக கிடைத்ததனால் அம்மனுக்கு அபூர்வ நாயகி என்று பெயர் சூட்டினார். இக்கோவிலுடைய ஈசனுக்கு அருமருந்துடையார், அருமருந்த நாயகி, அபூர்வ நாயகி என்ற பெயர் வர இதுவே காரணமாக அமைந்தது. கோவிலை சுற்றியுள்ள அகழியில் நவபாஷான கிணறுகள் இருந்ததாகவும், அகழி நீரில் நீராடி அருமருந்த நாயகி அருமருந்தீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அந்த எண்ணெயை உட்கொண்டால் சகல வியாதிகளும் நிவர்த்தியாகும் என்று புராணம் கூறுகின்றது. இக்கோவிலுடைய நடைத்திறப்புன்னு பார்க்கறச்ச காலையில 8:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6:30 மணி வரைக்கும் இக்கோவில் நடை திறந்திருக்கும். அபிஷேகம் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 10:30 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அபிஷேகம் நேரம். சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இந்த கோவிலுடைய சிறப்புகளையும் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் சேரும். நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். அடுத்த இடத்துல பார்க்கலாம். See you. Bye bye.